வணக்கம். வாகீச கலாநிதி திரு கி. வா. ஜகந்நாதன் அவர்கள் எழுதிய ஆலைக்கரும்பு என்ற நூலிலிருந்து சில பகுதிகளை கண்டு வருகிறோம். இப்பொழுது நாம் பார்க்க போவது அடியேன் விண்ணப்பம். ஊரெல்லாம் ஒரே திருட்டு பயமாக இருந்தது. திருட்டை நடத்துகிறவன் சாமானியமான திருடன் அல்ல, பக்கா திருடன், பகல் கொள்ளைக்காரன் என்றே சொல்லலாம். அவன் எந்த சமயத்தில் வருவான் என்று கூட தெரியாது. ஊரில் உள்ளவர்கள் எல்லாம் மடியில் நெருப்பை கட்டிக்கொண்டு தவிக்கிறார்கள். எத்தனையோ நாளாக பாடுபட்டு தேடி நெடுங்காலம் இன்பம் அனுபவிக்கலாம் என்று ஊரில் வாழும் மக்கள் பொருளை சேமித்து வைத்திருக்கிறார்கள். உயர்ந்த சம்பா நெல்லை குதிரையில் போட்டு வைத்திருக்கிறார்கள். புதிய பட்டும் துயிலும் வாங்கி பெட்டியில் வைத்திருக்கிறார்கள். மங்கையர்கள் நகை குலுங்கும் மரமாக நிற்கிறார்கள். அந்த படுபாவி வந்துவிட்டால் இந்த வாழ்வு அத்தனையும் நாசமாகிவிடும். கள்ளனுடைய பயத்தை போக்க வழி தெரியாமல் திண்டாடுகிறார்கள் ஊரில் வாழும் மக்கள். அவன் அந்த ஊருக்கு வந்தான், இந்த ஊருக்கு வந்தான் என்ற செய்தி காதில் விழும்போதெல்லாம் அவர்களுடைய குலை நடுங்குகிறது. ஏதோ ஒரு ஊரில் ஒரு பணக்காரனுக்கு அவன் ஓலை எழுதினானாம். நான் இன்ன வேளையில் வருவேன், உங்கள் பெட்டி பேழையில் உள்ளவைகளை எல்லாம் நீங்களே திறந்து எடுத்து சித்தமாக வைத்திருங்கள், நான் வந்து வாங்கிக் கொள்கிறேன். ஏதாவது சூழ்ச்சி செய்தீர்களோ தொலைந்து விட்டீர்கள், ஜாக்கிரதை என்று அவன் எழுதியிருந்தானாம். என்ன துணிச்சல்! இவனை அடக்குவார் ஒருவரும் இல்லையா? அந்த ஊர் நாட்டாண்மைக்காரர் மிகவும் புத்திசாலியாக இருந்தார். அவருக்கு எப்படியாவது இந்த திருடனை மடக்க வேண்டும் என்று ஆசை. அவன் வரும்போது எதிர்த்து நிற்பதில் பயன் ஒன்றும் இல்லை. அவனை எதிர்த்து போர் செய்ய அவரிடமும் சரி, அந்த ஊராரிடமும் சரி எந்த விதமான ஆயுதமும் இல்லை. வேறு வகையான பாதுகாப்பும் இல்லை. அவர் தம்முடைய ஊருக்கு திருடன் வராமல் செய்ய உபாயம் உண்டா என்று யோசித்தார். பல அறிஞர்களை விசாரித்தார். யாரோ ஒரு பெரியவர் ஓர் உண்மையை சொன்னார். அந்த திருடன் பொல்லாதவனானாலும் அவனையும் அடக்கும் பெரியவன் ஒருவன் இருக்கிறானாம். அந்த பெரியவன் திருடன் அல்ல, பெரிய கொடையாளி. திருடனுக்கு வேண்டியவற்றை கொடுத்தவனாம். அந்த வள்ளலுடைய சிநேகிதம் கிடைத்தால் இந்த திருடனுடைய தொல்லையினின்றும் விடுபடலாம் என்று பெரியவர் சொன்னார். அந்த வள்ளலுக்கு வேண்டியவன் என்று தெரிந்தால் அவனிடம் திருடன் வாலாட்டுவதே இல்லையாம். வழியிலே கண்டாலும் கும்பிடு போட்டுவிட்டு போகச் சொல்வானாம். இதை நாட்டாண்மைக்காரர் முதலில் நம்பவே இல்லை. வல்லாளனுக்கும் ஒரு வல்லாளன் இருப்பது உலக இயல்பு என்று எண்ணிய போது அப்படி ஒரு வள்ளல் இருப்பது உண்மையாக இருக்கலாம் என்று அவருக்கு தோன்றியது. மேலும் விசாரித்தார். எடுத்த காரியத்தை முடிப்பதில் வல்லவராகிய அவர் எப்படியோ அந்த வள்ளலை கண்டுபிடித்து அவருடைய அன்புக்கு பாத்திரமானார்.
இனிமேல் திருடனுடைய பயம் இராது என்று நினைத்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அயலூரிலிருந்து பல மக்கள் இந்த ஊருக்கு ஓடி வந்தார்கள். அந்த திருடன் வந்து ஊரை கொள்ளையிடுகிறான் என்று சொல்லி புலம்பினார்கள் அவர்கள். இந்த ஊரில் உள்ளவர்களும் பயந்து நடுங்கினார்கள். இனி நம்முடைய முறை போலும் என்று அவர்கள் ஒவ்வொரு கணமும் திருடனை எதிர்பார்த்திருந்தார்கள். அப்போது அந்த திருடனிடமிருந்து ஓர் ஆள் வந்தான். ஊரின் நாட்டாண்மைக்காரருக்கு ஓலை ஒன்று கொண்டு வந்திருந்தான். இனி சந்தேகம் ஏது? அவன் தான் வரப்போவதை முன்கூட்டியே தெரிவித்து விட்டான் என்று தீர்மானித்தனர் ஊரார். நாட்டாண்மைக்காரர் ஓலையை பிரித்தார். பிரிக்கும்போது அவர் கை நடுங்கியது. சுற்றி நின்றவர்கள் யாவரும் கவலை தோய்ந்த முகத்தோடு அந்த ஓலையில் என்ன எழுதியிருக்கிறது என்று அறிந்து கொள்ள ஆவலாயிருந்தார்கள். நாட்டாண்மைக்காரர் முகத்தில் ஒளி பரவியது. சிறிது பெருமூச்சு விட்டார். கள்வர் தலைவர் இந்த ஊருக்கு வரமாட்டாராம் என்று சொன்னார். பக்கத்தில் நின்றவர்களுக்கு ஒன்றும் விளங்கவே இல்லை. அதனால் நாட்டாண்மைக்காரர் அதை உரக்க படித்தார். மகாராஜ ராஜஸ்ரீ நாட்டாண்மைக்காரர் அவர்களுக்கு அடியேன் தண்டனிட்டு செய்து கொள்ளும் விண்ணப்பம் என்னவென்றால், கேட்கிறவர்கள் தங்கள் காதையே நம்பவில்லை. திருடர் தலைவனா அப்படி எழுதுகிறான்? தங்கள் ஊருக்கு வந்து கொள்ளை அடிக்கலாம் என்றுதான் எண்ணியிருந்தேன். ஆனால் தாங்கள் நம்முடைய எஜமானருக்கு வேண்டியவர்கள் என்று தெரிந்ததும் அந்த யோசனையை கைவிட்டு விட்டேன். தங்களுக்கு என்னால் ஏதாவது உதவி வேண்டுமானால் நான் நாய் போல காத்திருக்கிறேன் என்று கடிதம் முடிந்திருந்தது. அந்த ஊரார் பயம் நீங்கியது. நாட்டாண்மைக்காரரை வாழ்த்தினார்கள். அவரோ, என்னை வாழ்த்துவது தகாது, இந்த பயத்தை நீக்கிய அந்த எஜமானராகிய வள்ளலை வாழ்த்துங்கள் என்றார். திருடர்களுடைய கதைகளில் இப்படி வழங்கும் வரலாறுகள் பலவற்றை நாம் கேட்டிருக்கிறோம். கொள்ளை அடிக்கிறவனானாலும் சிலரிடம் பயப்படுவது உண்டு. இப்போது வேறு ஒரு நிகழ்ச்சியை பார்க்கலாம். யமலோகம். யம தர்மராஜன் தன்னுடைய சிங்காதனத்தில் வீற்றிருக்கிறான். அருகில் சித்திரகுப்தன் கணக்கு புத்தகத்துடன் மிகவும் சுறுசுறுப்பாக கணக்கை எழுதி கொண்டிருக்கிறான். அன்று அன்று யார் யாருடைய உயிரை கொண்டு வர வேண்டும், எங்கெங்கே கொண்டு போக வேண்டும், என்னென்ன தண்டனை தர வேண்டும் என்ற கணக்குகளை கவனித்துக் கொண்டிருக்கிறான். யமனுடைய ஏவலாளர்களில் தலைவர்கள் சிலர். காலன் என்பவன் ஒரு தலைவன். உயிரின் தகுதிக்கு ஏற்றபடி சில சமயங்களில் காலதூதர் போவார்கள். சில சமயங்களில் யமனுடைய அருகில் உள்ள தூதர்கள் போவார்கள். வேறு சில சமயங்களில் காலனும் போவான். யமராஜனே மிக மிக பெரிய உயிரானால் கொண்டு வரப்போவதும் உண்டு. அன்றைக்கு காலதூதர்கள் கொண்டு வர வேண்டிய உயிர்களின் பட்டியல்களை சித்திரகுப்தன் சித்தம் பண்ணினான். யாரோ ஒருவன் அன்று இறக்க வேண்டியவன். அவனிடம் ஒரு காலதூதுவனை அனுப்ப ஏற்பாடாகி இருந்தது. அவனுடைய புண்ணிய பாவ கணக்கு எழுதிய ஓலையை தனியே எடுத்து வைத்திருந்தான் சித்திரகுப்தன். மேற்கொண்டு காரியங்களை நடத்த வேண்டுமல்லவா?
வழக்கமாக அந்த மனிதனுக்கு ஏதாவது மரண அறிகுறியை உண்டாக்கியிருக்கிறீர்களா என்று யமன் விசாரித்தான். அறிகுறி ஒன்றும் இல்லை, போகும்போது வழியில் இடறிவிட்டு உயிரை கொண்டு வர வேண்டியதுதான் என்று குறிப்பிட்ட தூதுவன் பணிவோடு விடையளித்தான். அவன் வெளியே எப்போது புறப்பட வேண்டும்? இதோ இன்னும் சில கணங்களில் புறப்பட வேண்டும். அப்படியா? அவன் எந்த ஊரில் இருக்கிறான்? மதுரை மாநகரில் என்றான் தூதுவன். யமதர்மனுக்கு மதுரை என்ற சொல்லை கேட்டவுடனே மனம் குழம்பியது. மதுரையை விட்டு வெளியூருக்கு போகப் போகிறானா என்று அவசரமாக கேட்டான் வைவஸ்வதன். இல்லை இல்லை, வீட்டை விட்டு வெளியே வருவான் அப்போது என்று இழுத்தான் சித்திரகுப்தன். இப்போது பதில் கூறினான். நேரமாய் விட்டபடியால் காலதூதன் அந்த மனிதன் உயிரை பிடிக்கப் போய்விட்டான். யம தர்மராஜனுக்கு என்ன காரணத்தாலோ பயம் தோன்றியது. தன் ஞான பார்வையை மதுரையின் மீது திருப்பினான். அந்த மனிதன் வீட்டை விட்டு புறப்பட்டு விட்டான். காலதூதன் அவனை தொடர்ந்து செல்கிறான். உயிர் விடப் போகும் மனிதன் இப்போது கோயிலுக்குள் புகுந்தான். காலதூதன் வெளிவாசலிலே நின்று விட்டான். உள்ளே புகுவதற்கு அவனுக்கு அனுமதி இல்லை. கோயிலுக்குள்ளே புகுந்த மனிதன் திரும்பி வருவான், அப்போது அவன் உயிரை வாங்கிக் கொள்ளலாம் என்று காலதூதன் காத்திருந்தான். யமதர்மராஜன் இந்த காட்சிகளையெல்லாம் பார்த்து கொண்டே இருந்தான். அந்த மனிதன் உயிர் இனி யமலோகத்துக்கு வரப்போவதில்லை என்று நிச்சயம் செய்து கொண்டு விட்டான். அவன் கோயிலுக்கு போவதை தெரிந்து கொள்ளாமல் காலதூதனை விட்டது அபச்சாரம் என்று எண்ணி வருத்தப்பட்டான். கோயிலுக்கு போன மனிதன் நேரே மீனாட்சி அம்மையின் சன்னிதானத்துக்கு சென்றான். அம்பிகையின் முன் நின்றான். அந்த பெருமாட்டியின் திருக்கோல அழகிலே ஈடுபட்டு விட்டான். உயிரோவியமாக நின்றாள் மீனாட்சி. காடு அடர்ந்தது போல செறிந்து இருண்ட கருங்கூந்தலே பக்தன் பார்த்தான். எல்லா உயிர்களுக்கும் பார்வையை அருளி கண்மணியைப் போல நின்ற அவள் அருளை நினைத்தான். தேன் போன்ற மொழியையும் கொவ்வை கனி போன்ற இதழையும் உடைய திருவாயின் எழிலை கூர்ந்து நோக்கினான். தென்கூடலாகிய மதுரையில் அம்பிகை சின்னஞ்சிறு பெண் பிள்ளையாக எழுந்தருளிய பேரருளை எண்ணி எண்ணி உருகி மரம் போல் அப்படியே விழுந்து தண்டனிட்டான். அவனுடைய பக்தியையும் வழிபாட்டையும் அகப்பார்வையால் யமராஜன் பார்த்து கொண்டே இருந்தான். இந்த பக்தனை கொண்டு வரச் சொல்லி காலதூதனை அனுப்பினோமே என்று நடுங்கிவிட்டான். பக்தன் அங்கே நிற்க நிற்க யமராஜனுக்கு இருப்பு கொள்ளவே இல்லை. இனி என்ன செய்வேன் என்று தடுமாறினான். பக்தன் மீனாட்சி அம்மைக்கு முன் விழுந்து தண்டனிட்டானோ இல்லையோ, யமனும் மனத்தினாலே அந்த பக்தனுக்கு நமஸ்காரம் செய்தான். உடனே சித்திரகுப்தனை கூட அழைக்கவில்லை. தானே ஓலையும் எழுத்தாணையும் எடுத்து எழுதத் தொடங்கினான். தேவரீர், பக்த சிரோமணி அவர்களுக்கு அடியேன் தண்டனிட்ட விண்ணப்பம். அடியேன் அறியாமையால் செய்த பிழையெல்லாம் பொறுத்து கொண்டு இந்த ஏழையை காப்பாற்ற வேண்டும். இன்னும் என்னவெல்லாமோ எழுதி அனுப்ப துணிந்தான். காரணம் என்ன?
காடு எனக்குள்ள செறிவும் மணமும் கருமையும் உன்னிடம் தோற்றுவிட்டன என்று தண்டனிடும் கருங்குழலாளும் உலகமெல்லாம் காணும் கண்ணுக்கு ஒளி தந்து மணி போல் நின்று அருள் பாலிக்கும் பெருமாட்டியும் தேன் போன்ற மொழியையும் கோவைப்பழம் போன்ற இதழையும் உடைய திருவாயை பெற்றவளும் தென்கூடலில் இளம்பெண்ணாக எழுந்து அருளியவளும் ஆகிய மீனாட்சி அந்த அன்பன் வணங்கியதுதான். இந்த காட்சிகளையெல்லாம் கற்பனையால் விரித்து காணும்படி செய்தது பின்வரும் பாடல். கான் தெண்டனிட்ட கருங்குழலாளை என் கண்மணியை தேன் தொண்டை வாய்ச்சியை தென் கூடலில் சிறு பெண் பிள்ளையை யான் தெண்டனிட்ட பொழுதே யமன் எனக்கும் அடியேன் தெண்டனிட்ட விண்ணப்பம் என்று ஓலை எழுதுவனே. அதாவது தான் உவமையாகாமல் தோற்றதை உணர்ந்து காடானது வணங்கும் கரிய குழலை உடையவளை தேன் போன்ற மொழியையும் கொவ்வை கனி போன்ற உதட்டையும் உடைய வாயை உடையவளை தென்கூடலாகிய மதுரையில் எழுந்தருளிய மீனாட்சி அம்மையாகிய சிறிய பெண் பிள்ளையை யான் திருக்கோயிலுக்குள் சென்று தண்டனிட்ட அந்த பொழுதிலே யமன் தேவரீருக்கு அடியேன் தண்டனிட்ட விண்ணப்பம் என்று எனக்கு பணிவாக ஓலை எழுதுவான். மீனாட்சியை வணங்கினவர்களுக்கு யம பயம் இல்லை என்பது இதன் கருத்து. அந்த கருத்தை மிகவும் அற்புதமாக ஒரு நாடக காட்சியே நம் உள்ளத்தில் உருவாகும்படியாக பாடி அளித்த புலவர் பலப்பட்டடை சொக்கநாத புலவர் ஆவர். நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.